தமிழ் கிரிக்கெட் நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கிலாந்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இங்கிலாந்து இந்தியாவுக்குரிய அண்டர்சன் டெண்டுல்கர் ட்ரோஃபியில முக்கியமான ஒரு நாள் நேற்று நிறைவடைந்திருந்தது. நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து வந்து பியூர் டொமினன்ஸ் காட்டியிருந்தது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. இந்தியா டோஸ் தோத்தது, இங்கிலாந்து வந்து முதல்ல ஃபீல்டிங்கை தெரிவு செய்தது, இந்தியா பேட் பண்ணைகளை ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ், இங்கிலாந்துக்கே உரித்தான ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸில் போட்டி நடைபெற்றது. அப்போ இந்தியா வந்து பேட் பண்ண கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் கூட யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், கில் இந்த முறையும் சொதப்பி இருந்தார். அதை தாண்டி ரிஷப் பண்ட், சாய் சுதர்சன் ஓரளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடைசியில் ஷார்துல் தாக்கூர் கொஞ்சம் அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு காம்படிட்டிவான டோட்டலான 350 ஓட்டங்களை இந்தியா பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த ஓவர் காஸ்ட் கண்டிஷன் எல்லாம் போயிட்டுது, வெயில் வந்துட்டுது, சன்னி ஆயிட்டுது, பேட்டிங்கு ஈஸி ஆயிட்டுதுன்னு சொல்லி இருந்தாலும் கூட இதுவரை காலமும் இந்தியா ஒரு 10 வருஷத்துக்குள்ள 500 ரன்னுக்கு மேற்பட்ட எந்த ஒரு ரன்களையும் விட்டு கொடுக்கல. குறிப்பா இந்த சேனா கண்ட்ரிஸ், சேனாண்டா South Africa, England, New Zealand, Australia, அதோட நாங்கள் வெஸ்ட் இண்டீஸையும் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த நாடுகளில் வந்து 500க்கும் மேற்பட்ட ரன்களை இந்தியா கிட்டத்தட்ட 10 வருஷம், 10 வருஷம்ன்றது தோனிக்கு பிறகு விராட் கோலி எப்ப கேப்டன்சி எடுத்தாரோ அதுக்கப்புறம் இவ்வளவு ரன்கள் வாரி வழங்கினார். ஆனால் நேற்றைய தினம் அடிச்சு துவம்சம் பண்ணியிருந்தார்கள். ஜோ ரூட் 150 ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஜோ ரூட்டை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் நாங்கள் சொல்லாம அதை பிறகு வருவோம். இந்தியா இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணமா இருந்திருக்கலாம் என்று பலர் பலவிதமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். குறிப்பா இதுக்கு 2-3 விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து வெளிப்படையாகவே தெரியுது, கடந்த போட்டியின் 4வது இன்னிங்ஸ்ல 4 விக்கெட்டுகளை எடுத்த வாஷிங்டன் சுந்தரை வந்து சுப்மன் கில் வந்து 69வது ஓவர்ல தான் பந்து வீசுவதற்கு அழைச்சிருக்கிறார். அப்ப அதுக்கு இடையில ஒரு 2 ஓவர் கொடுத்து பார்த்து இங்க ஸ்பின் வேலை செய்யுதுன்றது பால் ஆஃப் the செஞ்சுரியா கருதப்பட்ட ஷேன் வோர்னோட பந்து அண்ட்ரூ ஸ்ட்ரோஸுக்கு உள்ளுக்குள்ள வந்து அடிச்ச பந்து உங்களை எல்லாருக்கும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரியான பந்துகள் போடப்பட்ட மான்செஸ்டர் மைதானத்துல ஒரு ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னரை வந்து இவ்வளவு தூரம் பின்னுக்கு வச்சு பந்து வீச அழைத்தது பிறகு அவர் ஒரு 9 ஓவருக்குள்ள அவர் 2 விக்கெட் எடுக்கிறார். அப்ப அவரை ஏர்லியாவே கொண்டு வந்திருக்கலாம் என்ற மாதிரியான கேப்டன்சி குளறுபடிகளும் அங்க சுட்டிக்காட்டப்பட்டாலும் கூட பிரதானமாக அல்லது மேஜராக இங்க என்ன பிரச்சனை இருந்திருக்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும், 2023 வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளுக்கு பிறகு இந்தியா வந்து நிறைய வேகப்பந்து வீச்சாளர்களை முயற்சி செய்திருக்குது. நிறைய வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்த 2 வருஷத்துக்குள்ள இந்தியாவுக்கு அறிமுகமாக இருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளரும் தொடர்ச்சியாக முகமது சிராஜை தவிர பும்ரா உட்பட தொடர்ச்சியாக இந்திய அணிக்கு விளையாடவில்லை, டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடவில்லை என்றதான் கவனித்து சொல்லப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதுக்கு குறிப்பாக நாங்கள் யார் யார் அந்த காலப்பகுதியில் இந்தியாவுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தா 2023க்கு பிறகு இந்த ஜஸ்பிரித் பும்ரா, சிராஜை தவிர்த்து இந்தியா வந்து ஆகாஷ் தீப், நிதிஷ்குமார் ரெட்டி, பிரசித் கிருஷ்ணா, ஷாதுர் தாக்கூர், முகேஷ் குமார், ஹர்ஷித் ராணா, ஜெய்தேவ் உனட்கட், அன்ஷுல் கம்போஜ், இது மாதிரியான ஆட்களை 11 பேருக்குள்ள வச்சு விளையாடி இருக்குது. அதுலயும் நவ்தீப் சைனி, ஆவேஷ் கான், யஷ் தயால் மற்றது அர்ஷதீப் சிங் இவர்கள் வந்து ஒரு போட்டியும் கூட விளையாடல. இவர்களாக பரவாயில்ல, போட்டியில விளையாடுகிறார்கள். இந்த 4 பேரும் வந்து 2 வருஷமா மாறி மாறி டீமுக்கு இடம் பெற்றிருக்கிறோம். ஆனா ஒரு போட்டியில கூட அவர்கள் விளையாட இல்லைன்றதும் துரதிருஷ்டவசமா அவர்களுக்கு இருக்குது. ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த முகமது ஷமி, உமேஷ் யாதவ் இவர்கள் டெஸ்ட் விளையாடாம விட்டதுக்கு பிறகு முகமது ஷமி காயம் காரணமாக விளையாடாம இருக்கிறார். உமேஷ் யாதவ் இன்னும் ஓய்வு அறிவிக்கையில, ஆனா அவரை டீம்ல எடுக்கிற மாதிரி இல்லை. இந்த கன்சிஸ்டன்டான பேஸ் போலர்ஸ் இவர்கள் 3 பேர் தான் இந்தியாவுக்கு போட போயிடும். இப்போ ஆஸ்திரேலியா நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஆஸ்திரேலியா கன்சிஸ்டண்டா வச்சிருக்கணும். என்னதான் போலண்ட் வந்து நல்லா பந்து வீசினாலும் ஹெசல்வுட், பட் கமின்ஸ், ஸ்டாக் இருக்கிற பட்சத்தில் அவர்கள் 3 பேர் தான். அடுத்தது நேத்தன் லயன் இருப்பார். இந்த 4 பேரை வச்சுக்கொண்டு கேமரூன் கிரீனுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தார்கள், மிச்சல் மார்ஷுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். அதுக்கு பிறகு இப்ப வெப்ஸ்டர் வந்து பந்து வீசி கொண்டிருக்கிறார். ஆனா ஒரே ஒரு போட்டியில கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான போட்டிக்கு பிறகுதான் நேத்தன் லயனை வந்து வெளியில எடுத்துட்டு போலண்ட பந்து வீச வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான கன்சிஸ்டன்டியை மெயின்டைன் பண்றது வந்து ஆஸ்திரேலியா மாதிரி இந்தியா இல்லையோன்ற கேள்வி. இதுல ஆஸ்திரேலியாவும் பல போட்டிகள் தோல்வி அடைஞ்சிருந்தா, ஆனா அந்த 4 பேரையும் அந்த 3 பேரையும் முக்கியமான பந்து வீச்சாளர்களை ஆஸ்திரேலியா பாதுகாத்து இருக்குது. ஸ்டாக், ஹேசல்வுட், பட் கமின்ஸ். அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்து இந்த முகமது சிராஜ், பும்ரா அவர்களை தொடர்ந்து ஒரு இன்னொரு பேஸ் போலரை தொடர்ச்சியா வச்சிருக்கிறதுக்கு இந்தியா மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வருதுன்றது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது. இந்த பும்ராவுக்கு ஓய்வு தேவை, ஓய்வு தேவை இல்லைன்றது எல்லாத்தையும் தாண்டி மிச்சல் ஸ்டாக்கும் எல்லா மேட்சும் விளையாடி இருக்கிறார். பட் கமின்ஸ் தலைவர் கட்டாயம் விளையாடி இருக்கிறார். ஏன் இந்த பென் ஸ்டோக்ஸை பொறுத்த வரைக்கும் பென் ஸ்டோக்குக்கும் நிறைய காயங்கள் வந்தது, எல்லாமே இருந்தது. பென் ஸ்டோக்ஸும் தொடர்ச்சியா எல்லா மேட்சும் தான் விளையாடி கொண்டு இருக்கிறார். அப்ப பும்ராவுக்கு ஓய்வு தேவையா இல்லையான்றது வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஓய்வுகளை ஐபிஎல்ல அங்கமிங்க போட்டிகள் எடுத்துக்கொள்ளலாம், ஒன் டேஸ்ல எடுக்கலாம், T20ல எடுக்கலாம். ஆனா டெஸ்ட் அண்ட் வரைக்கும் வந்து பும்ரா மாதிரியான ஒரு தலை சிறந்த பந்து வீச்சாளர் தொடர்ந்து விளையாடணும். பும்ராண்ட ஸ்டெட்ஸை பார்த்தா கூட ஹெடிங்லியில இடம்பெற்ற போட்டி, எக்பெக்ஷன்ல இடம்பெற்ற போட்டியை தாண்டி இங்க வந்து 140 கிலோமீட்டர் பெர் அவரை தாண்டி அவர் பந்து வீசவே இல்லை. நேற்றைய தினம் ஒரு ஓவர்லயுமே பந்து வீசல. 140 தாண்டி ஒரு ஒரு நாட்டின முக்கியமான ஃபாஸ்ட் போலர்ஸ் நேற்று நியூ பால் எடுத்தது வந்து பும்ராவும் கம்போஜும் 2 பேருமே 135 தாண்டியே பந்து வீசல. அப்ப 135க்கும் குறைவான ஃபாஸ்ட் ஒரு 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 சனி, அதாவது சூரியன் இருக்கிற ஒரு பிச்சில் நல்லா பேட் பண்ணக்கூடிய பிளாட் பிச்சில் 130 தாண்டி பந்து வீச முடியாத 2 நியூ பால் போலர்ஸை வச்சுக்கொண்டு இந்தியா இந்த ரிசல்ட் எடுத்ததுக்கு ஆச்சரியமே இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகள். அப்ப வாஷிங்டன் சுந்தரையும் இடையில அழைச்சிருக்கலாம், ஜடேஜாவை அதிகமா பயன்படுத்தி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இந்தியா மீது முன்வைக்கப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயம் சுட்டி காட்டணும். இந்த ரெண்டாவது மேட்ச்ல கூட இதே மாதிரி தான் சட் கிரௌலி மற்றது பென் டக்கட் வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சு கொண்டு வரைக்கல இடையில நிதிஷ்குமார் ரெட்டி வந்து 2 விக்கெட்டை கைப்பற்றி அவர்களுடைய ஓட்டப்போக்கை குறைச்சிருப்பார். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனும் ஷார்துல் தாக்கூரால வழங்க முடியலை என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஷார்துல் தாக்கூரை பொறுத்த வரைக்கும் அங்கும் இங்குமா தான் விளையாடி கொண்டிருக்கிறார். அது டெஸ்ட் மேட்சா இருந்தா என்ன, ஐபிஎல்லா இருந்தா என்ன, ஒன் டேஸா இருந்தா என்ன, எதுவா இருந்தாலும் ஷார்துல் தாக்கூர் வந்து ஒரு நிரந்தர இடம் கிடைக்காம தான் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார். இருந்த போதும் 2019ஆம் ஆண்டு போர்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி, அதே நேரத்தில் இந்த இங்கிலாந்துக்கு இடையிலான 2019 இடம்பெற்ற போட்டியிலெல்லாம் ஷார்துல் தாக்கூர் ஒரு அணியின் நிரந்தர பிளேயரா இடம்பெற்றிருந்தவர் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இந்தியாவுக்கு வந்து ஒரு இங்கிலாந்துக்கு எப்படி ஸ்ட்ரோக்ஸ் இருக்குதோ அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு எப்படி மிச்சல் மார்ஷோ வெப்ஸ்டரோ இருக்குதோ, இந்தியாவுக்கு வந்து அப்படி ஒரு விக்கெட் டேக்கிங் ஆல்ரவுண்டர், இடையில நியூ பால் போலர்ஸுக்கு வேலை செய்யலைன்னா இடையில வந்து பந்து போடுற விக்கெட் டேக்கிங் ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் போலிங்ல இல்ல. ஹர்திக் பாண்டியா வரைக்கும் வந்து அதுக்கான அறிகுறிகள் எல்லாம் தெரிஞ்சது. ஹர்திக் பாண்டியா தான் இந்தியாண்ட ஒரு ஜாக் கலிசா வரப்போறார் அல்லது ஒரு ஸ்ட்ரோக்ஸ் மாதிரி வரப்போறார், பிளின்டோக் மாதிரி வரப்போறாருன்னு. அப்படி ஒரு பிளேயர் இந்தியாவுக்கு இன்னமும் கிடைக்கவில்லை. நிதிஷ்குமார் ரெட்டியில அது கிடைக்கும் எதிர்பார்த்தவே அது கிடைக்கல. அந்த மாதிரியான ஒரு பிளேயரை உள்ளுக்குள்ள போடுறது மூலமா தான் இதுல இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கட்டலாம்ன்றது பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்ப ஜடேஜா கூட இப்ப ஒரு மோர் பேட்ஸ்மேனா தான் விளையாடி கொண்டிருக்கிறார். போலிங்னு சொல்லி இப்ப அஸ்வின் ஜடேஜா இருந்த காலத்தில் அஸ்வின் ரெண்டு பேரும் இருந்த மாதிரி வாஷிங்டன் சுந்தர் ஜடேஜா காலம் இல்லை என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப இந்தியா வந்து இந்த போலிங்ல அதிகமான தேடுதலில் ஈடுபடணும் அல்லது இருக்கிற போலர்ஸை தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து அவைய பதப்படுத்தி கொண்டு வரணும்ன்றது தேவையா இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கத்துல ஜோ ரூட் வந்து மிக மோசமான ஃபார்ம்ல இருந்து வருது. சீரீஸ் துவங்கிக்கல ஜோ ரூட் ஃபார்ம் வந்து மிக மோசமா இருந்தது. ஆனா இப்ப வந்து டெஸ்ட் போட்டிகள்ல அதிக ஓட்டங்களை பெற்ற ரெண்டாவது வீரராக மாறி இருக்கிறார். துரதிருஷ்டவசமா ஜோ ரூட் வந்து Joe Root, Virat Kohli, Steven Smith, Kane Williamson Fab 4க்குள்ள வச்சிருந்தார்கள். ஆனா இப்ப ஃபெப் 4 எல்லாமே இல்ல, ஃபெப் 1 மாதிரி தான் இருக்கு. அங்கனேக ஸ்டீவன் ஸ்மித் துடுப்படுத்தாரு, வில்லியம்சன் அங்கனேக விளையாடுறார், விராட் கோலி டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற்றுட்டார். இப்ப வந்து ஜோ ரூட் மட்டும் கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறார். ரன்கள் மீது ரன்களாக குவித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாரும் சில விமர்சனங்களை பார்த்து ஜோ ரூட் வந்து இங்கிலாந்து பிளட் மைதானத்துல தான் இந்த மாதிரி ஓட்டங்களை குவிக்கிறாருன்னா அப்படி இல்லை. ஜோ ரூட் வந்து இந்தியாவுக்கு வரைகளையும் ஸ்பின்னிங் பிச்சஸ்லையும் நல்லா தான் விளையாடிக்கிறார். ஸ்ரீலங்கால வந்து ஸ்ரீலங்கான ஸ்பின்னிங் கண்டிஷன்ஸ்லையும் ஜோ ரூட் நல்லா தான் விளையாடிக்கிறார். ஜோ ரூட் வந்து ஒரு தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர் என்றதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பல சச்சினுடைய ரசிகர்கள், விராட் கோலியினுடைய ரசிகர்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று சொன்னாலும் கூட ஜோ ரூட் வந்து ஒரு தலை சிறந்த துடுப்பாட்ட வீரராக தான் பரிணமிச்சு கொண்டிருக்கிறார். ஒரு கூத்து இருக்குது, டெண்டுல்கர் விளையாடிய காலத்துல போல் போட்ட மாதிரியான போலர்ஸ் இப்ப வந்து ஜோ ரூட் காலத்துல இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட டெண்டுல்கர் விளையாடிய காலத்துல இருந்த அமௌண்ட் ஆஃப் டெஸ்ட் கிரிக்கெட் இப்போ இல்லை. அப்ப எல்லாமே சமமாக தான் இருக்குது. அந்த அளவு கேம் அவேர்னஸ் அப்ப இல்லை. இப்போ வந்து டெஸ்ட் கிரிக்கெட் பாதுகாக்கப்படணும்னு சொன்னால் டெஸ்ட் கிரிக்கெட் இப்போ வந்து இன்ட்ரெஸ்டா மாறி இருக்குது. அதே நேரத்தில் 2020 இருக்குது, லீக் போட்டிகள் இருக்குது, வேர்ல்ட் கப் இருக்குது. அதெல்லாம் இருக்கிற காலத்தால இந்த ஷெட்யூல் இஷ்யூக்களுக்கு மத்தியில டெஸ்ட் போட்டியை நம்பி விளையாடக்கூடிய ஜோ ரூட் வந்து டெஸ்ட் போட்டிகள்ல சொல்லிக்கல ஒரு நல்ல துடுப்பாட்ட வீரராக தான் மாறிக்கொண்டு வரார். ஆனால் டெண்டுல்கர் மாதிரி 100 செஞ்சுரியெல்லாம் அடிப்பாருன்னா இல்லையா, நான் T20 விளையாடுறே இல்லை, ஒன் டேல தொடர்ச்சியாக அவர் விளையாடுறே இல்லை, ஒன் டேல அவர் இப்படி விளையாடுறே இல்லை. ஆனால் டெண்டுல்கர் வந்து எல்லா போட்டிகள்லையும் சிறப்பாக விளையாடி இருக்கக்கூடியவர். அவற்ற காலத்தில் T20ல அவர் விளையாடல என்றாலும் கூட ஒன் டே மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாக விளையாடின வீரராக தான் டெண்டுல்கர் இருப்பார். அப்போ டெண்டுல்கர் 100 50 100 நூறுகளை பெறுறதுன்றது ஜோ ரூட்டுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கலாம். ஆனால் டெஸ்ட் போட்டியில டெண்டுல்கர் பெற்ற 50 செஞ்சுரிஸை உடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஜோ ரூட்டுக்கு இருக்கு. ஜோ ரூட்டுக்கு 34 வயசு. ஜோ ரூட்டுக்கு சில வேளையில இன்னும் ஒரு 4 வருஷம் விளையாடினாருன்னா அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்ப ஆனா அதிகளவான ஓட்டங்கள் பெற்றவருடைய சாதனையை சில வேளைகளை ஜோ ரூட் விரைவில் முறியடிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 2500 ரன்ஸ் தான் அவர் பெற வேண்டும். இந்த சீரீஸ்லேயே ஒரு 500-600 ரன்ஸ் அது என்னமோ இதே மாதிரி ஒரு 4 சீரீஸ்ல அடிச்சாருன்னா அவர் அந்த இதே ஃபார்ம்ல விளையாடினாருன்னா சச்சின் டெண்டுல்கருடைய அதிக ஓட்டங்களை பெற்ற டெஸ்ட் வீரர் என்ற சாதனையை முறியடிச்சு கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. அப்ப இந்த சுற்றுத்தொடர் விறுவிறுப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இந்தியான் இந்த வீடியோ எடுக்கும் வரைக்கும் இருக்கிற நிலைமையில இங்கிலாந்து கைதான் ஓங்கி இருக்குது. இந்தியா வந்து மிக விரைவாக அந்த 3 விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்தியா வந்து ஒரு 400 ரன் அடிச்சு அல்லது ஒரு 500 ரன் அடிச்சு ஒரு 300 ரன் டார்கெட் வச்சா மட்டும்தான் இந்தியா இந்த போட்டியில வெற்றி பெறும். அதுவும் இங்கிலாந்து விளையாடுற இந்த பேஸ்பால் விளையாட்டு வந்து கடைசி நாள்ல 300 அடிக்கலாம்னா சில வேளைகளில் இங்கிலாந்து அதை அடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு, இந்தியா வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. இந்த போட்டியை ட்ரோ ஆக்குறேன்னா ஒரு 150 ஓவர் வரைக்குமாவது பேட் பண்ண வேண்டிய தேவை இந்தியாவுக்கு இருக்கு. அப்படி வரைக்கும் வந்து மிகுந்த சிரமத்தை இந்தியா எதிர்கொள்ளும். ஆனா இந்த மாதிரி தான் பிச் இருக்க போகுதுன்னு சொன்னா இந்தியாவும் இந்த போட்டியை ட்ரோக்கு பெட் பண்ணலாம். மாறாக இங்கிலாந்து வந்து இன்னும் ஒரு 100 ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிட்டோம்னு சொன்னா இங்கிலாந்து இன்னிங்ஸால வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமா இருக்குது. அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கிலாந்து வந்து இந்த போட்டியை இன்னிங்ஸால வெல்ல போகிறார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கலாம். இன்றைய விடிய வந்தோடனே என்ன ஒன்று நடக்கலாம். கம்போஜ் வந்து 4 விக்கெட் எடுக்கலாம், பும்ரா வந்து 5 விக்கெட் எடுக்கலாம், வாஷிங்டன் சுந்தர் வந்து விக்கெட் எடுக்கலாம். 5 விக்கெட் வெகு விரைவில் இங்கிலாந்து வந்து கொலாப்ஸ் ஆகலாம். இந்தியா வந்து சில நேரங்களில் ஒரு 400 500 ரன் அடிக்கலாம். ஒரு 400 ரன் அடிச்சா கூட காம்படிட்டிவா கடைசி நாள் ஒரு 250 ரன் இந்தியா பெறணும். நாளைக்கு லஞ்சோட இந்தியா கொடுத்தா கூட போட்டி விறுவிறுப்பா மாறும். டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே சாத்தியம் தான். இந்த போட்டியை மட்டும்தான் இந்தியா இந்த சீரீஸ்ல நல்லா விளையாட இல்லை. மிச்ச 2 போட்டியும் இந்தியா வெல்ல வேண்டிய போட்டி. இந்தியாவுக்கு தோத்த 2 போட்டியும் இந்த போட்டி மட்டும்தான் இந்தியாவுக்கு ஒரு சரியில்லாத போட்டியா மாறி இருக்கு. சில வேளைகளில் நான்காவது நாள் அஞ்சாவது நாள்ல இந்தியா அதை மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. உங்களை மாதிரி நாங்களும் அவரோட காத்து கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் எங்களோட சேனல்ல அது சம்பந்தமான வீடியோக்களும் வரும். தொடர்ந்து தமிழ் கிரிக்கெட் விஷயங்களை தமிழ்ல தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்குமே அதை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.